திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் திருஞானசம்பந்தர் ஒன்றாம் திருமுறை, பண் பழந்தக்கராகம், பதிக எண் ஐம்பது. திருவலிவலம் தலத்தில் பாடியிருக்காரு. இதில் என்ன பாடலில் என்ன கொடுத்துருக்காருன்னு பார்ப்போம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அபிராமி அந்தாதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, பன்னிரு திருமுறைகள், இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து குறை கூற வேணாம். ஏன்னா நால்வரை பற்றி யாருக்காவது தெரியுமானா எனக்கு தெரியாதுன்றாங்க. கோவிலுக்கு நிறைய பேர் வராங்க, நால்வருடைய அருமையான தமிழை பருகவே இல்லை. ஆகையினால் இது சிறு முயற்சி. எப்படியா இருந்தாலும் முயற்சி திருவினையாக்கும்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு இல்லையா? ஒரு நாள் பார்ப்பாங்க, ரெண்டு நாள் பார்ப்பாங்க, மூணாவது நாள் கேட்பாங்க. ஆகையினால் இது என்னன்னு தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் மிஸ் பண்ணாதீங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. உங்களுடைய அன்பு ஆதரவும் எங்களுக்கு மென்மேலும் பெருகணும். அள்ளி கொடுங்க, கிள்ளி கொடுக்காதீங்க, அள்ளி கொடுங்க. திருச்சிற்றம்பலம். ஒள்ளையாரி உள்ளம் ஒன்றி கள்ளம் ஒழிந்து வெய்ய சொல்லையாரி தூய்மை செய்து காமவினை அகற்றி நல்லவாறே உன்றன் நாமம் நாவில் நவின்றேத்த வல்லவாறே வந்து நல்காய் வலிவலம் மேயவனே. இயங்குகின்ற இரவி திங்கள் மற்றும் நல் தேவரெல்லாம் பயங்களாலே பற்றி நின்பால் சித்தம் தெளிகின்றிலர். தயங்கு சோதி சாமவேத காமனை காய்ந்தவனே மயங்குகின்றேன் வந்து நல்காய் வலிவலம் மேயவனே.
பெண்டீர் மக்கள் சுற்றமென்னும் பேதை பெருங்கடலை விண்டு பண்டே வாழ மாட்டேன் வேதனை நோய் நலிய கண்டு கண்டே உந்தன் நாமம் காதாக்கின்றது உள்ளம் வண்டு கிண்டி பாடும் சோலை வலிவலம் மேயவனே. மெய்யராகி பொய்யை நீக்கி வேதனையை துறந்து செய்யாரானார் சிந்தையானே தேவர் குல கொழுந்தே. நைவன் நாயேன் உந்தன் நாமம் நாளும் நவிற்றுகின்றேன் வையம் முன்னே வந்து நல்காய் வலிவலம் மேயவனே. துஞ்சும் போதும் துற்றும் போதும் சொல்லுவன் ஒன்றிரமே தஞ்சம் இல்லா தேவர் வந்து உன் தாள் இணை கீழ்பணிய நஞ்சை உண்டாய்க்கு என் செய்கேனோ நாளும் நினைந்து அடியேன் வஞ்சம் உண்டு என்று அஞ்சுகின்றேன் வலிவலம் மேயவனே. புரிசடையாய் புண்ணியனே நன்னலார் மூகையிலும் எரிய எய்தார் எம்பெருமான் என்று இமையோர் பரவும் கரிவுரியாய் காலகாலா நீலமணிமிடற்று வரி அறவா வந்து நல்காய் வலிவலம் மேயவனே. தாயும் நீயே தந்தை நீயே சங்கரனே அடியேன் ஆயும் நின்பால் அன்பு செய்வான் ஆதரிக்கின்றது உள்ளம். ஆயமாய காயம் தன்னுள் ஐவர் நின்று ஒன்றல் ஒட்டார் மாயமே என்று அஞ்சுகின்றேன் வலிவலம் மேயவனே. நீர் ஒடுங்கும் செஞ்சடையாய் நின்னுடைய பொன்மலையை வேரோடும் வீழ்ந்து ஏந்தல் உற்ற வேந்தன் ராவணனை தேரோடும் போய் வீழ்ந்து அலறத் திருவிரலால் அடர்த்தவார் ஒடுங்கும் கொங்கை பங்கா வலிவலம் மேயவனே.
ஆதியாய நான் முகனும் மாலும் அறிவறியா சோதியானே நீதியில்லேன் சொல்லுவன் நின் திறமே. ஓதினாலும் உன்னை ஏத்தும் என்னை வினை அவலம் வாதியாமே வந்து நல்காய் வலிவலம் மேயவனே. ஆதியாய நான் முகனும் மாலும் அறிவறியா சோதியனே நீதியில்லேன் சொல்லுவன் நின் திறமே. ஓதினாலும் உன்னை ஏத்தும் என்னை வினையவலம் வாதியாமே வந்து நல்காய் வலிவலம் மேயவனே. பொதியிலானே பூவனத்தாய் பொன் திகழும் கையிலை பதியிலானே பத்தர் சித்தம் பற்றிவிடாதவனே. விதியிலாதார் வெஞ்சமனர் சாக்கியர் என்றிவர்கள் மதியிலாதார் என் செய்வாரோ வலிவலம் மேயவனே. இலானே பூவனத்தாய் பொன் திகழும் கையிலை பதியிலானே பத்தர் சித்தம் பற்றிவிடாதவனே. விதியிலாதோர் வெஞ்சமணர் சாக்கியர் என்றிவர்கள் மதியிலாதார் என் செய்வாரோ வலிவலம் மேயவனே. வன்னி கொன்றை மத்தம் சூடும் வலிவலம் மேயவனை பொன்னி நாடான் புகலிவேந்தன் ஞான சம்பந்தன் சொன்ன. பொன்னி நாடான் புகலிவேந்தன் ஞான சம்பந்தன் சொன்ன பண்ணு பாடல் பத்தும் வல்லார் மெய்த்தவத்தோர் விரும்பும் மண்ணு சோதி ஈசனோடே மன்னி இருப்பாரே. மண்ணு சோதி ஈசனோடே மன்னி இருப்பாரே. திருச்சிற்றம்பலம். எவ்வளோ அருமையான பாடல் பார்த்தீங்களா? சூப்பராக கொடுத்துருக்காரு பாருங்க. ஆதி ஆய நான்முகனும் மாலும் அறிவறியா சோதியனே நீதி இல்லேன் சொல்லுவன். நான் பாடுற நின் திறமே உன்னுடைய நாமத்தையே பாடுறேன்.
ஓதி நாளும் உன்னை ஏற்ற உன்னையே பாடி நான் ஏற்றிக்கிட்டு இருக்கும்போது எனக்கு வினை அவலம்ன்றது என்னை வாதிக்காம என் வாதியாமே வந்து நல்காய் அப்படின்னு சொல்லி அருமையாக சொல்கிறாரு. ம் தாயும் நீயே தந்தை நீயே சங்கரனே அடியேன் ஆயும் நின்பால் அன்பு செய்வான் ஆதரிக்கின்றது உள்ளம். அருமையான பாடல். ஒவ்வொன்றும் அவ்வளோ அல்வா போல கொடுத்துருக்காரு. இதை கேட்டு அப்படியே சுவைச்சு திருவலிவலத்தில் இருக்கிற எம்பெருமான் சிவபெருமானை வேண்டிக்குங்க.
வேண்டுகின்ற வேண்டுங்கள் மனத்துணைநாதர்
அவ்வளோ ஒரு நன்மையை செய்யக்கூடிய ஒரு ஒவ்வொரு தளத்துலையும் எப்பயும் நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லுவாங்க, கிட்டக்க இருக்கிற கோயிலுக்கு போகாதீங்க, நூறு அடி இரநூறு அடி தாண்டி போய் கும்பிடுங்க, நடந்து போய் கும்பிடுங்கன்னு அப்படின்னுட்டு திருவலிவலத்தில் இருக்கிற சிவபெருமானை வேண்டுங்க. அவர் நமக்கு எல்லா விதமான நன்மைகளையும் தருவார்னு அருமையாக சொல்லியிருக்கார். துஞ்சும் போதும் துற்றும் போதும் சொல்லுவன் உன் திறமே. அந்த துஞ்சும் போதும் என் என் உயிரே போகும்போது கூடமோ துற்றும் போதும் உன் நாமத்தையே நான் சொல்லுவேன். துஞ்சும் போதும் துற்றும் போதும் சொல்லுவன் உன் திறமே. தஞ்சம் இல்லா தேவர் வந்து உன் தாள் இணைக்கீழ் பணிய நஞ்சை உண்டாக்கி என் செய்கனோ. ஐயோ, அந்த விஷத்தை அருந்திட்டீங்களே, நான் என்ன செய்வனோ. நாளும் நினைந்து அடியேன் வஞ்சம் உண்டு அன்று அஞ்சுகிறேன். அது என்ன செய்யுமோ ஏது செய்யுமோ எங்கள் அப்பனை அப்படின்னு சொல்லி இந்த எங்கள் அப்பா அந்த நஞ்சை குடிச்சிட்டாரே, அவர் என்ன பண்ணுமோ ஏது பண்ணுமோன்னு அப்படி அஞ்சுறாராம் ஞானசம்பந்தர். எவ்வளோ ஒரு அன்பு பாருங்க இறைவனாண்ட. ம் நாம் பணம் பணம் எனக்கு என் கஷ்டம் என் கஷ்டம் என் கஷ்டன்றோம். நம்மளுக்காக இறைவன் நஞ்சை உண்டார், அமுதத்தெல்லாம் வெளியேறு தேவர்களுக்கு கொடுத்தார். நம்ம வாழணுன்ற எல்லாத்தையும் படைக்கும்போது கடலை கடையை ஒன்று ஒன்றா வரும்போது நஞ்சு முதல்ல வந்தது, அதை எட்டுன்னு வந்து கொடுத்துட்டாங்களாம். அந்த மாதிரி அந்த அழுக்கு போனால் தான் உள்ளே இருக்கிற நல்ல பொருளெல்லாம் வரும்னு அந்த நஞ்சை நம்மளுக்காக உண்டார். படைச்சவர் படைச்சார், காத்தாரு, அருள்றாரு, எல்லாமா இருக்கிறாரு. அவரை பஞ்சபூதங்களை சொல்கிற பஞ்சபூத சக்தியும் எப்படி வேலை செய்யுதுன்னு. ஆயம் ஆய காயம் தன்னுள் ஐவர் நின்று ஒன்றல் ஒட்டார் மாயமே என்று அஞ்சுகின்றேன் வலிவலம் மேயவனே.
ஐவர் நின்று ஒன்று வலிவலம்
ஒன்றோடு ஒன்று ஒத்து போக மாட்டாங்கன்றத அருமையாக சொல்லி பஞ்சபூதங்களும் அதையெல்லாம் ஆட்டு விற்கிறவன் எம்பெருமான்.
அஞ்சு பூதங்களும் சொல்லியிருக்கு.
அவருடைய திருவடியை தினந்தோறும் சிந்திங்க.
வலிவலம்
நமக்கு இந்த பூமியில் வாழுங்காலத்தில் நல்ல வண்ணம் வாழ இறைவனுடைய திருவடியை தவிர நம்மளுக்கு வேறு எதுவும் கிடையாது.
கெட்ட எண்ணங்களை எல்லாம் விட்டு நல்ல எண்ணங்களையும் அன்போடையும் இறைவனை பற்றி கொண்டோம்னா அவர் நம்மளுக்கே பக்கத்துணையாக இருப்பார். இதையெல்லாம் திருஞானசம்பந்தர் அருமையாக இந்த பாடலில் கொடுத்துருக்காரு. இதை பாடுங்க, கேளுங்க, கேட்டு அனைவரும் நன்மையே அடையணும்னு. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நடக்கும். எங்கும் திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.